நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த காற்று, இன்றி வாழ்ந்திட இங்கு எனக்கேது மூச்சு. ஆகாயம் நீர் நிலம் யாவும் அழகே உன் காட்சி, அலைப்பாய்ந்து வாழ்ந்திட இங்கு அவைதானே சாட்சி. நீ இல்லாத நானே உயிர் நீர் இல்லாத மீனே, என் தேகம் எங்கும் உந்தன் காதில் கேட்குமோ? ஒரு கடிதம் எழுதினேன், அதில் என்னை அனுப்பினேன். அந்த எழுத்தின் வடிவிலே நான் என்னை அனுப்பினேன். லா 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 லா. Done done done. கண்ணே உன் காலடி மண்ணை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனிய இரவு வணக்கங்களுடன் உங்களுடன் நேரலையில் வந்திருக்கிறேன் உங்களுடன் பேசுவதற்காக. உங்கள் பெயரை பதிவிட்டு செல்லுங்கள் நண்பர்களே. ஆம்.
உங்களது பெயர்களையும் பதிவிடுங்கள். உங்களுக்கான நல்ல காலம் பிறக்கும். நல்ல செய்தியும் உங்களை தேடி வரும். உங்கள் பெயரை மறக்காமல் பதிவிடுங்கள். நாளைய பொழுதில் உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து நமது ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நாளை ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கமெண்ட் செய்யுங்கள். நம்பிக்கை இருக்கு என்றால் லைக் செய்யுங்கள். நிச்சயம் நாளை உங்களுக்கான நல்ல செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அது உங்களை தேடி வரும். அது பணமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் வேலையாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடித்த நபராகவும் இருக்கலாம், அல்லது பணம், கார், பைக் போன்றவையாக கூட இருக்கலாம்.